வணக்கம். இந்த பதிவில் அநாகத சக்கரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அநாகத சக்கரங்கிறது நெஞ்சு குழியில் இருக்கும், பச்சையாக இருக்கும். இதனோட ஆதிபத்தியம் குரு. இது வந்து காற்று வடிவமானது, காற்று தத்துவமானது. மணிப்பூரகம் எப்படி உஷ்ண தத்துவமோ நெருப்பு தத்துவமோ அதுபோல் அநாகத சக்கரம் வந்து காற்று தத்துவம். இந்த உடம்புல எல்லா பக்கமும் காற்றை சரிசமமாக போய் இயங்கணும் அப்படின்னா இந்த தத்துவம் சரியாக செயல்படணும். அதே சமயத்தில் இந்த சக்கரத்தில் தான் மனசும் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த இயற்கையோட பிரபஞ்சமே பார்த்திங்கன்னா பசுமையாக தான் இருக்கும். அதனோட அடிப்படையே வந்து மனம்தான். பசுமை, பச்சை, பசுமையெல்லாம் பார்த்திங்கன்னா பசுமையான உங்களோட நினைவுகள் அதிகமாக, மகிழ்ச்சி தான் பசுமையை குறிக்கும். அதிகமாக மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா மனசு வந்து தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இல்லாத ஒருத்தன் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. மகிழ்ச்சிக்கும் துன்பத்துக்கும் எதிர் எதிர் துருவங்கள். இது இருந்தால் அது இருக்காது. எல்லாம் இவங்க சொல்லுவாங்க, அது எப்படி வாழ்க்கைனா இன்பம் துன்பம் ரெண்டும் தான் இருக்கும். இருக்கும், உனக்கு ரெண்டும் கலந்துருக்குது, அவ்வளோதான். நீ மகிழ்ச்சி மட்டும் வச்சுக்கணும்னா மகிழ்ச்சி மட்டும் வச்சுக்கலாம். அது ஞானம் வேற இந்த இதில் வந்து உருவாகும். ஞானத்தோட பிரதிபலிப்பு தான் இந்த அநாகத சக்கரம். ஞானத்தோட பேசணும்னா ஞானம் இருக்கணும். அந்த ஒரு ஞானம், ஒரு புரிதல், இந்த பிரபஞ்சத்தவே புரிஞ்சக்கூடிய பெரிய ஞானம் வேணும். ஜோதிட வல்லமை படைத்தவங்க, சயின்டிஸ்ட்டு, ஒரு ராஜதந்திரி, ராஜகுரு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அநாகத சக்கரத்தோட ஆதிக்கம் நிறையா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் அந்த ராஜகுருவாக இருப்பாங்க. அதிகமாக பேச மாட்டாங்க, தேவையான அளவு பேசுவாங்க. பார்த்துருப்பீங்க. அநாகத சக்கரம் சரியாக இருக்கிறவன் அதிகமாக பேசவே மாட்டான் ஓரளவு. அதே சமயத்தில் பாதிப்பாயிருச்சுனாலும் அதிகமாக பேச மாட்டான். அது கெட்டு போயிடுச்சுன்னா சுத்தமாக பேச மாட்டான். ஏன்னா உம்முன்னே இருப்பானுங்க, நிறையா திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பானுங்க, பேச முடியாது அவனுங்கனால. அதுவும் காரணம் இருக்குது, இதுவும் காரணம் இருக்கும். நமக்கு புரிதல் ரெண்டு வகையும் இருக்குது. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறத பொறுத்து அது உணர்வு திறன் ஜாஸ்தி ஜாஸ்தி. அப்புறம் இந்த அநாகத சக்கரத்தோட மைய புள்ளி இது நமக்கு பார்த்திங்கன்னா, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மூணு இருக்கும், இங்கிட்டு பார்த்தீங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா அதே போல் மூணு சக்கரம் இருக்கும். புரியுதுங்களா? மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு இருக்கும், ஏழு சக்கரத்தில். இது மையப்பகுதி. மையப்பகுதி நீங்கள் ஒரு ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட மையப்பகுதியில் தான் ஈர்ப்பு தன்மை இருக்கும்.
அப்போ இந்த பிரபஞ்ச சக்தியிலேருந்து நம்ம ஈர்ப்பு அதிகமாக இருந்ததுன்னா இந்த அநாகத சக்கரம் ஜாஸ்தி நல்லாயிருக்கும், ஈர்க்கும் ஆட்டோமேட்டிக்காக. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வயசானவங்கெல்லாம் சாகிறப்ப இந்த காற்று மூச்சை இழுக்க முடியல, மூச்சை உள்வாங்க முடியாமல் தான் இறக்குறோம் நம்மெல்லாம். அதனோட ஆயிலையும் கூட வந்து இங்கே தான் நம்ம நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. இந்த நம்ம எவ்வளோ நாள் வாழ்வோம் அப்படிங்கிறது இந்த அநாகத சக்கரத்திலோட இதில் தான் இருக்குது. அது மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா உன்னோட ஆயுஸ் கூடும். இப்போ மனம் சுத்தமும் தூய்மையும் இருந்தால் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக ஆயுளோடு இருப்போம். ஆனால் எல்லாம் பகல் வேஷம் போட்டுக்கிட்டு நல்லா பில்டப்பாக அப்படி காமிச்சிக்கிட்டு உள்ளே ஏகப்பட்ட இது வச்சுருந்தோம்னா கூட பொசுக்குன்னு போயிடுவோம். அப்புறம் மனம் கெட்டுது அப்படின்னா இதயம் கெட்டுரும் பார்த்திங்கன்னா. அப்போ இதய ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அநாகத சக்கரம் பாதிக்கப்பட்டால் தான் அந்த இதயம் சா பாதிக்கும், இதயம் ரொம்ப பாதிக்கும். படபடப்பு மற்ற எல்லா விஷயங்களும் இந்த அநாகத சக்கரத்தில் இருக்கும். இந்த மூச்சு காற்ற எல்லா இடங்களுக்கும் போய் சேர்க்கக்கூடிய பெரும்பங்கு வகிக்கிறது அநாகத சக்கரம். அந்த அநாகத சக்கரம் சரியாக செயல்படாதவங்க பார்த்திங்கன்னா மூச்சு பத்தில் காற்று பத்துலையுமா. சில பேர்த்துக்கு தேட்டரில் நின்னோம்னா காற்று கிடைக்காது பத்துலையுமா. சில பேர் வீட்டுக்குள்ளேயே காற்று பத்துலையுமா. அவனுக்கெல்லாம் அநாகத சக்கரம் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். சில பேர் தண்ணி எங்கே, ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொன்று. இது வந்து காற்று. ஓகே, நன்றி.